Vgrow நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, மொபைல் கைதிகள். அது என்ன சார் மொபைல் கைதிகள்? ஜெயில் கைதி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன மொபைல் கைதிகள்னு கேட்குறீங்களா? அதாங்க உண்மை. இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோனோட யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாகவே எல்லா மக்களையும் ரீச் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு அடிமையாகிறது மகா தப்பு. உண்மையா ஒத்துக்கிறீங்க இல்லையா? ரைட். இப்போ என்னென்னா, அதை தான் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷன் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷனான நபர்களுக்கு அவங்கள வந்து எப்படி மொபைல் கைதிகள் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ட் ஆனவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சப்ப இருந்து நைட்டு தூங்குற வரை இந்த மொபைல் இல்லைன்னா அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்க. உண்மையா ஒத்துக்கிறீங்களா? காலையில் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு பார்க்குறது மொபைல் ஃபோன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குறப்ப மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே தான் தூங்க முடியும். இந்த ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. சரி, இந்த இடப்பட்ட பீரியடில் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆஃபீஸில் இருக்கிறப்பையும் கூட பார்த்தீங்கன்னா எப்படா மொபைல் பார்க்குறதுக்கு கேப்பு கிடைக்கும், என்ன இண்டிகேஷன் வந்திருக்குது, என்ன இப்போ இன்ஃபர்மேஷன் எதாவது அப்டேட் ஆகிருக்கா, வாட்ஸ்அப்பில் எதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருக்கா, இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கான்ற அந்த தாட் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேப்பு கிடைக்கிறப்ப டக்குன்னு மொபைல் எடுத்துக்கிட்டு போய் ஈவன் டாய்லெட்லேயோ இல்லை வேறு எங்கேயாச்சும் கேப்பு கிடைக்கிறப்ப கூட பார்க்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு பின்னுக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு பேர் தாங்க மொபைல் அடிக்ஷன் அப்படிங்கிறது. இப்போ ஒரு வேளை மொபைல் எங்கேயாச்சும் மறந்து வச்சுட்டோன்னு வாங்களேன், அன்னைக்கு டே ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரே டென்ஷனில் தான் அந்த நாளே போகும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற ஒரு நபராக இருந்தால் அவங்க கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா மொபைல் அடிக்ஷனில் இருக்காங்கன்னு அர்த்தம். இதோட வேரியேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில் பொறுத்தளவு இந்த மொபைல் அடிக்ஷனுங்கிறது முப்பத்தொம்போது பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தி நாலு பர்சன்டேஜுக்கு இப்போ கூடியிருக்குங்க. நாற்பத்தி நாலையும் தாண்டி போயிட்டுருக்குது. இதே இது வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜை தாண்டி போயிருச்சு மொபைல் அடிக்ஷன். இப்போ நம்ம வந்து இதுலெல்லாம் மொபைல் அடிக்ஷன் இல்லாமல் நம்ம ஒருத்தவங்க இருக்கோம்னா அதுவே பெருசுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வர இதுக்கு மொபைல் அடிக்ஷனுக்கு ஆளாயிருக்காங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும்னா கூட மொபைலை பார்த்துக்கிட்டேவும் நீ பார்த்துக்கிட்டே இரு, நான் ஊட்டிக்கிட்டே இருக்குங்கிற சூழல் இல்லை இந்தியாவில் நம்ம பார்க்குறோம். வயசான தாத்தா பாட்டியும் கூட இப்போ யார்கிட்டையும் பேசுறதில்ல, மொபைலை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற சூழலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதில் இருந்து நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றணும், இதிலிருந்து வெளியில் அவங்கெல்லாம் வரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வீட்டில் ஒரு ஃப்ரீடமாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்கு போய் இப்போ மொபைல் கைதியாக இருக்கோங்கிறது தாங்க உண்மை. ஸோ இதிலேருந்து நம்ம எல்லோரும் வெளியில் வரணும். அதுக்கு நம்ம எல்லாருக்கும் தேவையான சப்போர்ட்டை பண்ணுவோங்க. ஓகேங்க, வாழ்க வளமுடன்.